ஹாய்மா, இன்னைக்கு வந்து தினம் ஒரு சமையல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெசிபி போடுறோம்ல, அதுக்காக வேண்டி இன்னைக்கு கொஞ்சம் டைம் இருந்துச்சு போடலாம். இன்னைக்கு என்ன பார்க்குறோம்னா ஒரு முருங்கைக்கீரை சாம்பார். சரியா? முருங்கைக்கீரை சாம்பாருக்கு எப்பயுமே பாசிப்பருப்பு போட்டால் நல்லா இருக்கும். அதோடு இல்லாமல் அது காரசாரமா இருக்கக்கூடாது, அப்பதான் நல்லா இருக்கும். அதனால எங்களுக்கு அப்படிதான் பிடிக்கும். ஆனாலும் முழுக்க முழுக்க பாசிப்பருப்பே போட்டா அது டேஸ்ட் வராது, துவரம்பருப்பு வாசம் மாதிரி இருக்காது. அதனால 50 கிராம் அளவுக்கு இந்த ஒரு சின்ன டம்ளர்ல பாசிப்பருப்பும் அதே அளவுக்கு துவரம் பருப்பும் எடுத்திருக்கேன். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பிடிக்கலன்னா அது எது பிடிக்கலையோ அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கங்க. இது என்னுடைய எனக்கு பிடிச்சிருக்குங்கிறதுனால நாங்கள் இதை இப்படி பண்றோம். சரியா? இது ரெண்டையும் போட்டு நல்லா ஒரு அலசு அலசிட்டு களைஞ்சிட்டு இதில் தண்ணி விட்டு கொஞ்சமா மஞ்சத்தூள் போட்டு இதை அப்படியே மூடி விசில் விட்டுறலாம். குக்கரை மூடிட்டு அந்த பக்கம் அப்படியே பற்ற வச்சிருவோம். இந்த பக்கம் அதுக்குள்ள இந்த பக்கம் ஒரு அடுப்பை பற்ற வச்சுட்டு அது விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம்ல, அதனால அது பெரிய மாட்டேங்குது. இப்போ இதுல கடாய் காய வச்சுட்டோம். காஞ்சிருக்கு. அது கூடயே கொஞ்சம் எண்ணெயும் விட்டாச்சு. நான் ரொம்ப நேரம் வரைக்கும் கடாய் காஞ்சி அதுக்கப்புறம் எண்ணெய் விட்டு அப்படி பண்ண மாட்டேன். ஏன்னா டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிடுவோம். இப்போ கடாய் காய ஆரம்பிச்சிருச்சு. இதுலயே கடுகு, பெரிய கடுகு தான் போட்டிருக்கோம். நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்களேன். இதுல ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் போட்டிருக்கோம். அப்புறம் ஒரே ஒரு வரமிளகாய் அதை அப்படியே கிள்ளி போட்டிருக்கேன். இதெல்லாம் வாசத்துக்காக. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் பொடிசா நறுக்கி, ரொம்ப பொடிசா இல்லை, இந்த மாதிரி நறுக்கியிருக்கோம். இதையும் அப்படியே போட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டும். அது உள்ள ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு வதக்கு வதக்கிட்டீங்கன்னால போதும். பச்சை மிளகாய் சின்ன சின்ன பச்சை மிளகாயா ஒரு 7-8 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். அப்புறம் ஒரு 2 தக்காளி பெருசா இருந்துச்சு, 2 தக்காளி அதையும் சேர்ந்து ஒன்றா நல்லா வதக்கிட்டோம். வதங்கிட்டு இருக்கோம். அப்படியே கொஞ்சம் உப்பு எடுத்து போட்டுருவோம். அதுக்கும் அப்படியே உப்பு போட்டுடலாம். இது வதங்குற அளவுக்கு உண்டான உப்பு போட்டுடலாம். வந்து உடனடியா வந்து முருங்கைக்கீரை எல்லாம் கிடைக்காது. அதனால ரெடி பண்ணி வச்சுக்குவோம். நம்ம மரத்துல இருக்குது, ஆனா உடனே பறிக்க நல்லா நிறைய பறிக்க முடியாது. அதனால கிடைக்கும் போது இதை வாங்கி வச்சுக்கிட்டோம். இதை நல்லா அப்படியே கொஞ்சம் அலசி எடுத்துக்கலாம். இது நேற்று வாங்கினது, ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன்.
தக்காளி வந்து நல்லா அதாவது நைஸா வதங்குற அளவுக்கு வைக்க வேண்டாம். காரணம் என்னன்னா அது கலரே மாறி வந்துடும் கீரை குழம்புல. அதனால லேசா வதங்கினா போதும். தக்காளி லேசா புளிப்புக்காக தான் போடுறோம். இப்போ நம்ம அலசி வச்சிருந்த முருங்கைக்கீரையை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இதே புழிஞ்சு இது கூடயே போட்டு அதையும் நல்லா இதுலேயே வதக்கிடுவோம். இது எதுக்குன்னா அது வேகிற வரைக்கும் வெயிட் பண்ண வேணாமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி. பருப்பு வேகணும்ல அது வரைக்கும். ஏன்னா இந்த பக்கம் விசில் வந்துருச்சு. இது வதங்குறதுக்குள்ளாரே இது விசில் வந்துருச்சு. இந்த பக்கம் ஒரு விசில் வந்துருச்சு, இன்னும் ஒரு விசில் வந்திருக்கும். மட்டும்தான் முருங்கைக்கீரைக்கு மட்டும்தான் நீங்க இந்த மாதிரி அலசி அலசி இப்படியே புழிஞ்சு எடுக்கணும். மிச்ச மிச்ச கீரைக்கெல்லாம் அலசும் போது அதுல மண் இருக்கும்ல, முருங்கைக்கீரையில மட்டும்தான் மண் இருக்காது, அதிகமா மண் இருக்காது. அதுதான், அவ்வளவுதான். இதை ஆஃப் பண்ணிட்டோம். அப்படியே நல்லா இது பண்ணிட்டோம். இதுல வந்து நாங்க எப்பயுமே வந்து மிளகாத்தூள் கீரை குழம்புக்கு போட மாட்டோம். வேணும்னா மிளகாத்தூள் இல்லை, சாம்பார் தூள் வேணும்னா சாம்பார் தூள் போட்டுக்கலாம். ஆனா கண்டிப்பா மிளகாத்தூள் போடக்கூடாது. தேவைன்னா சாம்பார் தூள் மட்டும் போட்டுக்கலாம். இப்ப இந்த கீரை வேகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமா தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா அது விசில் அடங்கி அதை தான் திரும்ப எடுத்து ஊற்றுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். அதனால இந்த கீரை வேகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமா தண்ணி விட்டுக்குவோம். இப்ப இந்த கீரைக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டுருவோம். குழம்புக்கே ரெடியா இருக்கும். ஏன்னா நம்ம ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் போட்டோம்னா ஓகே தான். இப்ப கொஞ்சமா லேசா அந்த கீரைக்கு லேசா முழுகிற அளவுக்கு லேசா மட்டும் தண்ணி விட்டுருக்கோம். அது வேகிற அளவுக்கு. இதுக்கு ஒரு மூடி போட்டுடலாம். அதுக்குள்ளார நாங்க இவ்வளவு டேஸ்ட்டுக்காக வேண்டி கொஞ்சமா தேங்காய் எடுத்துக்குவோம். அது கூட இவ்வளவு ஜீரகம் போட்டு இதை வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப இதை இறக்கிடலாம். இதை தூக்கி இந்த பக்கம் மாத்திடலாம் அடுப்ப. இந்த பக்கம் என்ன பண்ண போறோம்னா தோசைகள் எடுத்து வச்சிடலாம். வந்து தோசைகள் எடுத்து வச்சுட்டோம். இது மெதுவா இந்த கல் காஞ்சிட்டு இருக்கட்டும். இதை என்ன பண்ண போறோம்னா உருளைக்கிழங்கு வறுக்க போறோம். ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நைஸா இந்த மாதிரி அரிஞ்சு வச்சிருக்கோம். சரியா? நைஸா இல்ல, கொஞ்சம் மீடியமா தான், சிப்ஸ் மாதிரி நினைச்சிடாதீங்க. இந்த மாதிரி அவசரத்துக்கு வேணும்ல, அதுக்காக வேண்டி. இதை பாருங்க, இந்த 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 அளவு தான் இருக்குது. இந்த அளவு இருக்கு. இந்த அளவு ஒரு பக்கம் இருக்குது. ஆனா அந்த அளவு இருந்துச்சுன்னா கொஞ்சம் மெதுவா நீங்க வேக வச்சு இது பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சன்னமா நறுக்க முடியுமோ அந்த சன்னமா நறுக்கி இந்த மாதிரி இப்படி ஆட்டினீங்கன்னா இப்படி ஆடுது பாருங்க. இது ஆடாது. இது கொஞ்சம் மொத்தமா இருக்குது, ஆனா கொஞ்சம் மெதுவா வேகும். சரியா? இது இப்படியே இருக்கட்டும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நீங்க எடுக்கிற உருளைக்கிழங்கு பொறுத்து தான் இருக்கு இந்த மிளகாத்தூள் இதெல்லாம் எடுக்கிறது. அப்புறம் துளி உண்டு அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தா போட்டுக்கோங்க, இல்லைன்னா அரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா ஒரு கிறிஸ்பியா இருக்குன்றதுக்காக வேண்டிதான். ஒரு பிஞ்ச் உப்பு.
இவ்வளோ போடுறேன், ஒரு பிஞ்சுன்னு தெரியாமல் சொல்லிட்டேன். இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கு, ஏன்னா அதில் எடுத்துக்கிறதே ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தான் நான் எடுத்திருக்கேன். பெரிய உருளைக்கிழங்கா ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். அதுக்கு அப்படியே அதை போட்டுட்டு இத்தினோண்டு சோம்பு, ஒரு 4-5 பூண்டு, தோலோட இருந்தா ஓகே தான். எங்களுக்கு தோல் உரிச்ச இதாக இருக்கு, அதை ரெண்டையும் போட்டு ஒரு ஆடு ஒரு நசுக்கு நசுக்கி அது கூடவே போட்டுக்கலாம். இது தேவைன்னா தான். கல் காஞ்சிச்சு, இதுல கொஞ்சம் எண்ணெயை அப்படியே வச்சுக்கலாம். தண்ணி விட்டு அதை அப்படியே பிரட்டிடலாம். ரொம்ப திக்கா இருக்கு, இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த உருளைக்கிழங்கை அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து இது கூட போட்டு அப்படியே கல்லில் போட்டுடலாம். ஒரு பெரட்டு மெதுவா வைக்கும்போது கொஞ்சம் கவனம். உங்களுக்கு பயமா இருந்தா ஒரு தோசை திருப்பியில் எடுத்து அப்படியே வச்சிருங்க. நம்மளோட தோசை திருப்பி தோசை கல் சின்னதா இருக்கு, அதனால கொஞ்சம் தான் வைக்க முடியும். அதுல மாத்தி மாத்தி திருப்பி விட்டுக்கலாம். அப்படியே இருக்கும். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சைட்லாம் எண்ணெய் இல்லை பாருங்க. கீரை வெந்துருச்சு, அப்படியே எடுத்துடலாம். பருப்பு எடுத்து அப்படியே அதில் ஊற்றிடலாம். இதை இப்படியே விட்டீங்கன்னா இது கீரை கூட்டு. ஆனால் இதை ஒரு பாயிண்ட் முன்னாடியே இறக்கிருக்கணும். கீரை வந்து இன்னும் கலர் மாறாம இறக்கணும். அது ஒரு விஷயம். நம்மளே ஒரு நிமிஷம் விட்டுட்டோம், இதுக்கு முன்னாடியே பருப்பை போட்டிருக்கணும். கொர கொரன்னு அரைச்ச தேங்காய் இதே அது கூடயே கொட்டிட்டோம். இந்த ஜாரில் தண்ணியை ஊற்றி நம்மளுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு விட்டுக்கலாம். இது வெந்துருச்சு. அதை நம்ம திருப்புற நேரத்தில் இது வெந்துருச்சு. ஒன்று ஒன்றா தான் எடுக்கணும்.
இப்போ இந்த ஸ்டிக்கர் இருக்கு இல்லைங்களா, இது இப்போதான் புது தோசை திருப்பி நான் உடனே எடுத்து கொடுத்தாங்க. இப்போ இந்த ஸ்டிக்கர் உங்களுக்கு பிரிக்கணும்னு தோணுச்சுன்னு வச்சுங்களேன், இந்த அடுப்பு இருக்குல்ல, நம்ம ஏற்கனவே நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம். லேசாக ஹீட் பண்ணிட்டு இப்படி எடுத்தோம்னா ஈஸியாக வந்துடும், பிசுறு இல்லாமல் வந்துடும். இப்போ அதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். நல்லா வெந்திருக்கும். இப்போ இது கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறதெல்லாம் இதை தூக்கி ஓரம் பண்ணிடுங்க. இதை நல்லா மேலே முன்னாடி வெந்ததெல்லாம் அப்படியே எடுத்துட்டு இதை அப்படியே நவுத்திடுங்க. ஒரு பக்கம் இது ரெடி ஆயிடுச்சா? இதெல்லாம் வேவலைன்னு தோணுதோ அதெல்லாம் நடுப்புற வச்சுருங்க. இதெல்லாம் வெந்திருக்குன்னு தோணுதோ அதெல்லாம் சைடில் ஏற்றிடுங்க. அப்படியே மாற்றிடுங்க. இதை அப்படியே மெதுவாக வேகட்டும். அடுப்பை சிம்லேயே வச்சுருப்போம். இதை அப்படியே வேகட்டும். குழம்பு வந்து ஒரு மாதிரி வெள்ளையாக தெரியுது, அதுக்காக வேண்டி கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கிறோம். தேவைன்னா உங்களுக்கு சாம்பார் தூள் போட்டுக்கோங்க. நாங்கள் சாம்பார் தூள் போடல. இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும், தண்ணியாக வேணும்னா தண்ணி விட்டுக்குங்க. இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா நீங்கள் திக்காக வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இது அப்படியே ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் உங்களுக்கு உப்பு ஏதாவது இன்னும் பத்தலைன்னு தோணுச்சுன்னா இது பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு காரம் வந்து கம்மியாக இருந்தால் போதும். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு காரசாரமாக தான் பண்ணியிருக்கோம். அதனால வேண்டி இதை அப்படியே முடிச்சிடலாம். இதை அப்படியே தனியாக அப்படியே வேக வச்சு இப்படியே எடுத்துடலாம். ஒன்று ஒன்றா அந்த மாதிரி மறுபடியும் போட்டு எடுத்துடலாம். இதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா அவ்வளோதான். இது ஈஸியாக சொதப்புறதுலாம் வேலை இல்லை, ரொம்ப ஈஸியாக தான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு கீரையை ஆஃப் பண்ணிடலாம். 5 நிமிஷம் மட்டும் வேகிற மாதிரி பார்த்துக்கலாம். அந்த கலர் மாறாமல் பார்த்துக்கணும், அது ஒரு விஷயம். அப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணலாம். சப்போஸ் உங்கள் நேரத்துக்கு தகுந்த மாதிரி அப்படின்னா நீங்கள் பாசிப்பருப்பு வேக வச்சுக்கலாம். லேட் ஆயிடுச்சு, பாசிப்பருப்புலாம் பருப்பு ரெடியாக வேக வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே தாளிச்சு விட்ருங்க. தாளிச்சு விட்டு பருப்பு எடுத்து கொட்டிடுங்க. அப்புறம் அது கூடயே மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான சாம்பார் தூள் போட்டுக்கோங்க. தண்ணியை உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியாக வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த கீரையை புழிஞ்சு போட்டு அதோடைய அப்படியே இறக்கிடலாம். கொதிக்க வச்சு இறக்கிடலாம். ஆனால் அப்பயும் சொல்கிறேன், கீரையை வந்து கடுத்து போயிருதுன்னு சொல்லுவாங்க. கலர் மாறிச்சுன்னா கடுத்து போயிருதுன்னு சொல்லுவாங்க. சரியா? அந்த மாதிரி கலர் போட்டுறாம அப்படியே கொதிக்க வச்சு இறக்கிடலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பச்சை மிளகாய் வந்து ரொம்ப காரமெல்லாம் இருக்காது, அதுவும் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். சாப்பாடோடய சேர்ந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். லைட்டாக தான் இருக்கும், காரம் கம்மியாக தான் இருக்கும். அவ்வளோதான்ப்பா. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.